ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. அன்பு உள்ளங்களே, என்னுடைய மகள் ஆர்த்திக்கும் என்னுடைய மகன் அர்சத்துக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கூறிய நேர்லேயும் சரி, ஃபோன்லேயும் வாட்ஸ்அப்லேயும் நம்ம யூடியூப் கமெண்ட்ஸ்லேயும் மனதார வாழ்த்து தெரிவித்த அத்தனை நல் உள்ளங்களுக்கும் என் கோடான கோடி நன்றிகள், நன்றிகள், நன்றிகள். உண்மையிலேயே ரொம்ப மகிழ்வாக இருந்ததுக்கு உங்களுடைய நல்ல உள்ளங்களுடைய வாழ்த்துக்கள் தான் எனக்கு கிடைக்கிற மிகப்பெரிய பொக்கிஷமே. நம்ம தைப்பூச யாத்திரை மிக சிறப்பாக நிறைவு செய்தோம். காலையில் மாவூற்று வேலப்பர் போயிருந்தோம். மாவூற்று வேலப்பர் போயிட்டு காலையில் அங்கே சாமி கும்பிட்டு வந்து மதியானம் தாண்டிக்குடி போயிருந்தோம். தாண்டிக்குடி அனுபவம் வேறு லெவலில் இருந்தது. நம்ம வீடியோ பார்த்துட்டு எண்ணற்ற அன்பர்கள் அங்கே அந்த நீர் எடுப்பதற்காக வந்திருந்தாங்க. தாண்டிக்குடியில் நம்ம அனுபவம் வேறு மாதிரி இருந்தது. திருமண பக்கமெல்லாம் நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ், நம்மளுடைய வாலண்டியர்ஸ் அப்படியே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நான் இதை எதிர்பார்த்து அந்த இடத்துக்கு போகலை. அங்கே வந்திருந்த அத்தனை பேரும், சாமி நாங்கள் உங்கள்கிட்ட ஆன்லைனில் ஜாதகம் பார்த்துருக்கோம், உங்கள் வீடியோ பாட்டு தான் வந்தேன், நான் உங்களை வீடியோ பார்த்தேன், ரொம்ப அற்புதம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தராக வந்து பேச பேச நான் அப்படியே மெய் சிலிர்த்து போனேன். கோவில் நிர்வாகி ஐயா அவர் நம்மக்கிட்ட பேசினார். அவர் சொல்லும்போது சொன்னார், 21 வருஷமாக அந்த கோயில் பொறுப்பில் நான் இருக்கேன், ஆனால் எந்த தைப்பூசத்துக்கும் இவ்வளோ கூட்டம் இல்லை. நீங்கள் இந்த வீடியோவில் அந்த கோயிலை கொண்டு போனதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம் வந்திருக்கு, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குன்னு சொல்லி சொன்னார். ஐயா கிட்ட ரொம்ப நேரம் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஐயா கிட்ட ரொம்ப நேரம் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். ரொம்ப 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 மகிழ்ச்சியாக இருந்தது. அதே போல் பாஸ்கர் அவர்களும் ரொம்ப சிறப்பாக பண்ணி கொடுத்தார். பாஸ்கர் சிறப்பாக பூஜை பண்ணி கொடுத்தார். அங்கேருந்து நேராக கிளம்பி நாங்கள் பூம்பாறைக்கு போயிருந்தோம். இரவு பூம்பாறையில் பூஜை, எங்கே கடைசியில் நடை அடைச்சிருவோமோ அப்படிங்கிற ஒரு பரபரப்பில் உள்ளே போனோம். எம்பெருமான் முருகன் நல்லபடியாக எல்லாத்துக்கும் தரிசனம் பண்ணி அங்கேயும் அர்ச்சகர் ரொம்ப சிறப்பாக பண்ணி கொடுத்தார். ரொம்ப சிறப்பாக பண்ணி கொடுத்துட்டு நைட்டு நாங்கள் விடிய காலையில் தான் வீடு வந்து சேர்ந்தோம். ஸோ எல்லோரும் கொஞ்சம் அசதியாக அப்படியே 3 முருகன் கோயிலில் தைப்பூசில் ஒரு முருகனை பார்க்குறதே சிறப்பு. 3 முருகன் கோயிலை பார்த்துட்டு வந்துட்டு உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன். ரொம்ப ஒரு மற்றற்ற ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. என்னோடு பயணித்த அனைவருக்கும், இதை சிறப்பாக ஏற்பாடு செய்த திரு முத்துரத்னம் அவருடைய நண்பர்கள், அவருடைய குடும்பத்தார் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா கோவிந்தராஜ் சார், முத்துரத்னம் சார், நம்ம அன்பர்கள் எல்லாம் இல்லைன்னா ரொம்ப சிரமம் போட்டுருவோம். ராக்கி அங்கேயும் கடமை தவறாது ஃபோட்டோ எடுத்து நம்மளை கலக்கிட்டார். எல்லா ஃபோட்டோவும் சிறப்பாக எடுத்து லைவ் பண்ணி ரொம்ப சிறப்பாக ராக்கியோட பாட்டை ரொம்ப சிறப்பாக பண்ணார். சமையல் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. உணவு நம்ம சந்திரசேகர் மிரட்டியிருந்தார் உண்மையிலேயே. அவர் வந்து நம்ம சுப்பிரமணிய சுவாமின்னு அவருக்கு பேர் வச்சு கொடுத்தோம். கேட்ரிங் சர்வீஸு நேற்று வந்து கேட்ரிங்கை நமக்கே முதல்ல கேட்ரிங் பண்ணிட்டார். உண்மையிலேயே ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தார். காலையில், மதியம், இரவு அப்படியே தக்காளி தொக்கை பற்றி ராக்கி பேசும்போது நமக்கே எச்சு ஊறுதுன்னா பாருங்களேன், அந்தளவுக்கு சிறப்பாக பண்ணியிருக்காரு. நீங்கள் உணவு சார்ந்து உங்களுக்கு ஏதாவது தேவை இருக்குது, ஏதாவது சமைக்கணும், உங்களுக்கு ஏதாவது கேட்ரிங் வேணும் அப்படின்னா அவர் நம்பர் கீழே கொடுக்க சொல்கிறேன். அவரை கூப்பிட்டு ஒரு வாய்ப்பு கொடுங்க. இறை அருளோடு சமைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அன்பர் நமக்காக கிடச்சிருக்கார். ரொம்ப சந்தோஷம். அவரை எனக்கு கண்டுபிடிச்சி கொடுத்ததுக்கு முத்துரத்னத்துக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அதில் வந்து அந்த ஊத்தாப்பம் ரொம்ப சூப்பராக போட்டிருந்தார். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னுடைய அக்கா வீட்டுக்கு அவர் தான் சமைக்கிறதுக்கு கூப்பிட்டுருந்தோம், வந்து சமைச்சார். அப்போ தான் அவர் நான் ஒரு கேட்ரிங் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறேன் சாமின்னு கேட்டிருந்தார். நம்ம நேம் வச்சு கொடுத்தோம். கேட்ரிங்கு நேம்லேயே ஸ்டார்ட் பண்ணி நமக்காக சமைச்சு ஆத்மார்த்தமாக உணவை சமைத்து இறையருளோடு கொடுத்துருக்கிறார். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அதனால் உங்கள் வீட்டில் சின்ன சின்ன ஃபங்க்ஷன் ஏதாவது சமைக்கணும்னா நீங்கள் அவரை கூப்பிடுங்க. யாரையோ ஒருத்தரை கூப்பிட போகிறீங்க, அவரை கூப்பிட்டீங்கன்னா வந்து ரொம்ப அருமையாக பண்ணி கொடுத்துருவார். ரொம்ப அவ்வளோ கொடுங்க இவ்வளோ கொடுங்கன்னு கராராக கேட்குற அன்பர் இல்லை. நீங்கள் எவ்வளோ சொல்கிறீங்களோ அதுக்குள்ளே பட்ஜெட்டுக்குள்ளே பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு அன்பர். அவருக்கும் நம்ம ஒரு நல்லது செஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் நல்ல நீட்டாக சூப்பராக நல்ல டேஸ்ட்டாக மனமகிழ்ச்சியாக வர்றவங்க உங்களை வாழ்த்திட்டு போகிற அளவுக்கு சமைப்பார். எந்த இடத்துலையும் அவர் rishabanandhar பேரையும் கெடுத்துட மாட்டார். நீங்கள் உங்கள் கூப்பிட்ற உங்கள் பேரையும் கெடுத்துட மாட்டார். ஆனால் அதுக்கு நான் கேரண்டியாக சொல்கிறேன். நல்ல சந்திரசேகர் அவர்கள் நல்ல உடல்நலத்தோட ஒரு பெரிய ஒரு நிறுவனமாக இந்த சுப்பிரமணிய சுவாமி கேட்ரிங் வளர்ந்து நிற்கணும் அப்படின்னு எம்பெருமான் சுப்பிரமணிய சுவாமியவே நான் வேண்டிக்கிறேன். எல்லாரும் நம்ம இன்னொரு ட்ரிப் போகலாம் அப்படிங்கிற அளவுக்கு அந்த ட்ரிப் வந்து ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருந்தது. இதற்காக உடலாலும் மனதாலும் உழைத்த அனைவருக்கும், நான் யாரையாவது மறந்துருந்தேன்னா மன்னிச்சிருங்க, அனைவருக்கும் அதே போல் உடன் பயணித்த அனைவருக்கும் எம்பெருமான் சொக்கநாதருக்கும் முருகனுக்கும் நன்றி நன்றி நன்றி. நம்ம இப்போ 27ஆம் தேதி பஞ்சபக்ஷி ராசி பலன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். வாங்க பஞ்சாங்கம் என்ன சொல்கிறது பார்ப்போம். சோபகிருத வருடம் தை மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை அதிகாலை 1:36 வரைக்கும் பிரதமை திதி இருக்கிறது. அதன் பின்பு தொகுதியை திதி. பிற்பகல் 1:24 வரைக்கும் ஆயில்யம் நட்சத்திரம் இருக்கிறது. அதன் பின்பு மகம் நட்சத்திரம். காலை 7:42 வரைக்கும் ஆயுஷ்மான் இருந்து நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு சௌபாக்கியம் நாமயோகம். ஆயுஷ்மான் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மகம், யோகாதிபதி கேது, அவயோக நட்சத்திரம் சதயம், அவயோகி ராகு. சௌபாக்கியம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூரம், யோகாதிபதி சுக்கிரன், அவயோக நட்சத்திரம் பூரட்டாதி, அவயோகி குரு. அதிகாலை 1:36க்கு கௌளவம் நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு பிற்பகல் 2:36 வரைக்கும் தைத்துளை கரணம் சுக்கிரன், அதன் பின்பு கரசை கரணம் சந்திரன். வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொல்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் உங்களுக்கு 25% மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் 50% வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை துவங்க வேண்டாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, ஒரு பொன்னான மாலை வேலை. இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் செய்து கொள்ளலாம். உங்களுக்கு ஆறாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஏழாம் சாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலை எதையும் துவங்க வேண்டாம். ஏன்னா 25% மட்டுமே காரிய வெற்றி. பறவை துயில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை காலை பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் காலையில் நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர். இரண்டாம் ஜாமம் துயில். அதனால் முதல் இரண்டு ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் உங்கள் பறவை 25% மட்டுமே வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, அரசு வேலை செய்ய இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் தூங்குங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம், மிகப்பெரிய வெற்றியே கிடைக்கும்.
அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஸோ கோழி படுபட்சி. சனிக்கிழமை அன்னைக்கு கோழி வந்து முழுமையாகவே படுபட்சியாக இருக்கிறது. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை பார்த்து கொள்ளலாம். அன்றாட வேலைகளை மட்டும் சனிக்கிழமை செய்யுங்க. ரெகுலராக செஞ்சிட்ருக்கிற வேலையை செய்யுங்க. புதுசாக ஒன்று துவங்கணும், புதுசாக ஒரு நபரை போய் பார்க்கணும், சந்திக்கணும் அப்படிங்கிறத மட்டும் தவிர்த்து விடுங்கள். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு. நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்கிறது பறவை 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் மாலை வேலை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் சனிக்கிழமை அன்னைக்கு நேரமாக சாப்பிட்டு நம்மளும் தூங்க போயிடுறது பெட்டர். ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். சனிக்கிழமை நம்ம ஞாயிற்றுக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குறோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஏர்லியராக எதுவும் பிளான் பண்ண வேண்டாம். ஏன்னா பறவை சிறப்பாக இல்லை. இது வரைக்கும் 27 நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ முதல்ல நம்ம திரும்ப மீண்டும் ஒரு முறை எல்லாருக்கும் ஒரு முறை நம்ம நன்றி தெரிவிச்சுக்கலாம். இந்த 24, 25 நம்மளோட பயணித்த அனைத்து அன்பர்களுக்கும், நமக்காக உதவிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், என்னுடைய குழந்தைகளுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்த அனைவருக்கும் மிக மிக நன்றி. வாங்க, ஞாயிற்றுக்கிழமை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.
ॐ नमः शिवाय।